தைப்பூசம் அன்று முருகனுக்கு பால் பன்னீர் சந்தனம் விபூதி பஞ்சாமிர்த ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து வழிபடலாம் முருகனின் புகழ் பாடல்களை பாடுவது வேல் வழிபாடு செய்தல் ஆகியவற்றையும் செய்யலாம் தைப்பூசம் அன்று செய்ய வேண்டியவை ஒன்று வீட்டில் முருகனின் சிலை இருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் இரண்டு வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும் மூன்று சிவாலயங்களுக்கு சென்று வழிபடலாம் நான்கு முருகனின் புகழ் பாடல்களை பாடலாம் மற்றும் ஐந்து வேல் வழிபாடு செய்யலாம் தைப்பூசம் பற்றிய சில தகவல்கள் தைப்பூசம் தமிழ் மாதமான தை மாதத்தின் பிளர்ணமி நாளில் கொண்டாடப்படுகிறது இந்த நாள் முருகன் சூரபத்மனை வென்றதை நினைவுகூறும் வகையில் கொண்டாடப்படுகிறது தை அமாவாசை இரண்டாயிரத்து இருபத்தைந்து இப்போது முன்னோர்களுக்கு எதற்காக தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அமாவாசைகளில் மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றாக இருக்கும் தை அமாவாசைக்கு பல்வேறு சிறப்புகள் உள்ளது முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற தை அமாவாசை சிவ வழிபாட்டிற்கும் ஏற்றதாகும் திருக்கடையூர் தலத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்டது தை அமாவாசை தினம் சிவபெருமான் பெருமான் காலனைச் சம்ஹாரம் செய்து மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி வரம் அளித்தது அன்னை அபிராமி அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை அன்று முழு நிலவை காட்டியது அனைத்தும் திருக்கடையூரில் தான் இங்கு தை அமாவாசை அன்று விழா எடுத்து மிக சிறப்பாக அபிராமி அமாவாசை என்று நிலவு காட்டிய உற்சவம் நடைபெறும் அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாகும் சமஸ்கிருதத்தில் அமா என்றால் ஒன்று சேருவது வாசிய என்றால் வசிப்பது என்று பொருள் அதாவது அமாவாசை என்பது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரும் நாள் என்பதை குறிப்பிடுவதே இந்த நாளை அமாவாசை என குறிப்பிடுகிறோம் மாதத்தின் மத்தியில் வரும் திதியாக அமாவாசை உள்ளது தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக வரும் தை மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற அமாவாசை நாளாக தை அமாவாசை கருதப்படுகிறது தோஷம் நீங்கி ஆரோக்கியம் செல்வம் வெற்றி மகிழ்ச்சி அமைதி ஆகியவை கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய நாளாகவும் தை அமாவாசை கருதப்படுகிறது அமாவாசை விரதம் மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரும் மூன்று அமாவாசைகள் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் இந்த மூன்று அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்ள வேண்டும் என சொல்லப்படுகிறது இவற்றில் தை அமாவாசை என்பது தை மாதம் துவங்கி ஆணி மாதம் வரையிலான உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசையாகும் பித்ருதோஷம் சாபம் நீங்க வேண்டும் என்பவர்கள் தை அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டினை தவறாமல் மேற்கொள்ள வேண்டும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க காரணமொருவர் இறந்த பிறகு அவரது ஆன்மாவானது உடலில் இருந்து பிரிந்து பரலோக பயணத்தை துவக்குகிறது அப்படி செல்லும் ஆன்மா முதலில் முன்னோர்களின் உலகமான பித்ருலோகத்தை அடையும் அவர்களின் கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் வரை பிதிருலோகத்திலேயே தங்கியிருக்கும் இதற்கிடையில் பிதலோகத்தில் இருக்கும் போது ஆன்மாக்களுக்கு பசி தாகம் ஏற்படும் ஆனால் உடல் இல்லாத நிலையில் இருப்பதால் அவர்களால் எதையும் சாப்பிட முடியாது இதனால் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவர்கள் முந்தைய வாழ்விடமான பூமிக்கு வருகிறார்கள் இங்கு அவர்களின் சந்ததிகள் முறையாக மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகளை செய்வது எல்லும் தண்ணீரும் இறைப்பதன் மூலம் முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் கிடைத்து அவர்களின் பசி நீங்கி திருப்தி அடைகிறார்கள் இதனால் மனம் மகிழ்ந்து தங்களின் சந்ததிகளை அந்த ஆத்மாக்கள் வாழ்த்தி செல்கின்றன அமாவாசையில் செய்ய வேண்டியவை தை அமாவாசையில் மொத்தம் மூன்று விதங்களில் முன்னோர் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது தர்ப்பணம் திலா ஹோமம் பிண்ட தர்ப்பணம் ஆகியவை செய்யப்படுகின்றன இவைகள் இறந்தபோது செய்யப்படுமக சிரார்த்த காரியங்களைப் போல் மிகவும் புனிதமானதாகும் நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கும் புனித தலங்களில் இவற்றை செய்வது மிகவும் விசேஷமானதாகும் காசி ராமேஸ்வரம் ஹரித்வார் பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கமம் கூடுதுறைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக விசேஷமானதாகும் அன்றைய தினம் முன்னோர்களின் பெயரால் தானம் அளிப்பதாலும் முன்னோர்களின் ஆத்மா மகிழ்ச்சி அடையும்